வணக்கம், என்னுடைய பெயர் திவ்யா. அக்ஷய லக்ன பத்ததி என்ற ஜோதிட முறையை அறிமுகப்படுத்திய ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நன்றி. இந்த ஜோதிட வகுப்பு மூலம் கடந்த பத்து வருடமாக வந்து என் வாழ்க்கையில் என்ன நடந்தது, எந்த நேரமும் வந்து நோய் பிரச்சனை, அதுக்கான காரணங்கள் என்ன என்று என்னால் அறிய முடிந்தது. அதற்கு காரணம் எட்டு ஆறு தொடர்பு என்று இப்போது எனக்கு புரியுது. இப்போ என் வாழ்க்கையில் என்ன நடக்குது, அந்த நேர காலங்கள் மாற்றத்தை என்னால் தெளிவாக உணர முடியுது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும், நடக்க போகுது, அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் எடுக்கவும் இந்த ஜோதிட முறை எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது. இந்த முறையை லக்னம் வளர்கின்றது என்ற முறையை அறிமுகப்படுத்திய ஐயா pothuvudaimoorthyக்கு மிகவும் நன்றி. இந்த பத்து முப்பது வருடங்களாக நான் ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது என் லைஃப்பில் நடந்தது எல்லாமே லக்னம் வளர்றதோட தொடர்பு படுத்திக்க முடியுது. என் தீரா பிரச்சனைக்கு என்ன காரணம், அது எப்போ தீருன்றதும் என்னால் கணிக்க முடியுது. இந்த வகுப்பை மிகவும் அற்புதமாக நடத்திய எனது ஆசிரியர்களுக்கு மிகவும் நன்றி. நான் நடத்தி கொடுத்தது மட்டும் இல்லாமல் எங்களை படிக்க வச்ச பயிற்சி கொடுத்த ஆசிரியர்களுக்கு ரொம்ப நன்றி. எனது கோச் மலர்விழி மேம்க்கும் ரொம்ப நன்றி.